நண்பர்கள் அனைவருக்கும் இனிய காலை வணக்கம். இந்த வாரத்தில் யாரெல்லாம் தங்கம் வாங்கலாம்னு பிளான் பண்ணிட்டு நேற்று தங்கம் விலை அதிகரிச்சதை தொடர்ந்து எத்தனை பேர் வாங்காம விட்டீங்களோ அவங்களுக்கெல்லாம் இன்னைக்கு ஒரு நல்ல வாய்ப்பு அப்படின்னு சொல்லலாம். என்னன்னு கேட்குறீங்களா? இன்னைக்கு தங்கம் விலை சரிஞ்சிருக்கு நண்பர்களே. வாங்க, இன்னைக்கு தங்கம் சரிஞ்சு என்ன விலைக்கு விற்பனை ஆகுது அப்படிங்கறத நம்ம இந்த வீடியோல ஃபுல்லாக பார்த்து தெரிஞ்சுக்கலாம். முதல்ல தங்கத்தின் விலையெல்லாம் பார்த்துட்டு அதுக்கப்புறம் வெள்ளியின் விலை பார்க்கலாம். முதல்ல டுவெண்ட்டி டூ கேரட் பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி இந்த வீடியோக்கு ஒரு லைக் மட்டும் பண்ணிடுங்க, கண்டினியூவாக பார்க்கலாம். இன்னைக்கு ஒரு கிராம் பார்த்தீங்கன்னா எட்டாயிரத்தி இருபது ரூபாய், கிராமுக்கு முப்பது ரூபாய் சரிஞ்சிருக்கு. இதுல சவரன் அறுபத்தி நாலாயிரத்தி நூத்தி அறுபது ரூபாய், சவரனுக்கு இருநூத்தி நாற்பது ரூபாய் சரிஞ்சிருக்கு நண்பர்களே. இது வரைக்கும் நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணா வீடியோ பார்த்துட்டு இருந்தீங்கன்னா மறக்காம இப்ப சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நம்ம சேனல்ல டெய்லியும் தங்கம் மற்றும் வெள்ளி விலை அப்டேட் பண்ணிட்டே இருக்கிறேன். கூடவே இந்த வீடியோக்கு ஒரு லைக் மட்டும் பண்ணிடுங்க. வாங்க அடுத்து டுவெண்ட்டி ஃபோர் கேரட் பார்க்கலாம். இதுல ஒரு கிராம் பார்த்தீங்கன்னா எட்டாயிரத்தி எழுநூத்தி நாற்பத்தி ஒன்பது ரூபாய், கிராமுக்கு முப்பத்தி மூணு ரூபாய் சரிஞ்சிருக்கு. சவரன் அறுபத்தி ஒன்பதாயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ரெண்டு ரூபாய், சவரனுக்கு இருநூத்தி அறுபத்தி நாலு ரூபாய் சரிஞ்சிருக்கு நண்பர்களே. சரி நண்பர்களே, இது வரைக்கும் நம்ம சேனலை நீங்க சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா கூட பரவாயில்ல, இப்போ இந்த வீடியோக்கு ஒரு லைக் மட்டும் பண்ணிடுங்க. வாங்க அடுத்து வெள்ளியின் விலை பார்க்கலாம். வெள்ளி விலையும் சரிஞ்சிருக்கு நண்பர்களே. பெரிய லெவலில் சரியில்லைனாலும் லைட்டா சரிஞ்சிருக்கு. ஒரு கிராம் பார்த்தீங்கன்னா நூத்தி ஏழு ரூபாய், கிராமுக்கு ஒரு ரூபாயும் கிலோ கணக்கில் வாங்குனீங்கன்னா ஒரு ஆயிரம் ரூபாய் சரிஞ்சிருக்கு நண்பர்களே. ஒரு கிலோ வெள்ளி ஒரு லட்சத்தி ஏழாயிரம் ரூபாய்க்கும் இன்னைக்கு விற்பனை பண்றாங்க நண்பர்களே. இதுதான் நண்பர்களே இன்னைக்கு தங்கம் மற்றும் வெள்ளியின் விலை நிலவரம். மீண்டும் நாளை பதிவில் உங்களை சந்திக்கிறேன் நண்பர்களே. இது வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா மறக்காம இப்போ பண்ணிக்கோங்க. டெய்லியும் தங்கம் மற்றும் வெள்ளி விலை அப்டேட் பண்ணிட்டே இருக்கிறேன். உங்களுக்கு தங்கம் வாங்குறதுக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். கூடவே இந்த வீடியோக்கு ஒரு லைக் பண்ணிடுங்க. நீங்கள் பண்ணுற ஒவ்வொரு லைக்கும் தான் நான் போடக்கூடிய ஒவ்வொரு வீடியோக்கும் எனக்கு ஒரு மோட்டிவேஷனாக இருக்கும். நன்றி நண்பர்களே.